തമിഴ്നാട് തിരുചെന്തുറൈ, ആന്തല്ലൂ അന്തല്ലൂർ, മേക്കുടി എന്നിവിടങ്ങളിലെ ഇരുന്നൂറിലേറെ ക്ഷേത്രങ്ങളിലാണ് വഖഫ് ബോർഡ് അവകാശവാദം ഉന്നയിച്ചിട്ടുള്ളത് എന്ന് പ്രദേശവാസികൾ. തിരുചെന്തുറൈ ചന്ദ്രശേഖര സ്വാമി ക്ഷേത്രത്തിന് പുറമെ അന്തല്ലൂർ വ വടതീർത്ഥ ക്ഷേത്രം, കാശി വിശ്വനാഥ ക്ഷേത്രം എന്നീ പ്രധാനപ്പെട്ട ക്ഷേത്രങ്ങളിൽ ഉൾപ്പെടെയാണ് ഈ അവകാശവാദം. എന്നാൽ ഇത് അംഗീകരിക്കാനാവില്ല എന്നും വിശ്വാസികൾ പറയുന്നു. അരുൺ ആലത്തൂർ തയ്യാറാക്കിയ റിപ്പോർട്ട് കാണാം.
തിരുച്ചെന്തുറയിൽ ആകെ അഞ്ച് ക്ഷേത്രങ്ങൾക്കാണ് വഖഫ് ബോർഡ് ഉടമസ്ഥാവകാശം ഉന്നയിച്ചിരിക്കുന്നത്. നേരത്തെ ചന്ദ്രശേഖര സ്വാമി ക്ഷേത്രത്തിലായിരുന്നു നമ്മൾ ഉണ്ടായിരുന്നത്. ഇപ്പോൾ മറ്റൊരു ക്ഷേത്രമാണ് കാശി വിശ്വനാഥ സ്വാമി ക്ഷേത്രമാണ് തിരുച്ചെന്തുറയിലെ. ഈ ക്ഷേത്രത്തിനും ഈ ക്ഷേത്രം സ്ഥിതി ചെയ്യുന്ന ഭൂമിക്കും വഖഫ് ബോർഡ് ഉടമസ്ഥാവകാശം, അത് തങ്ങളുടെ ഉടമസ്ഥതയിലുള്ളതാണ് ഈ ഭൂമി എന്നൊരു ഉടമസ്ഥാവകാശവുമായി അവകാശവാദവുമായി രംഗത്തെത്തിയിട്ടുണ്ട്. ഏതായാലും ഈ ക്ഷേത്രത്തെ സംബന്ധിച്ചിടത്തോളം ആയിരത്തി മുന്നൂറ് വർഷം പഴക്കമുള്ള ക്ഷേത്രമാണ് ഇത് എന്നുള്ളതാണ് ഇവിടുത്തെ വിശ്വാസി സമൂഹം പറയുന്നത്. തങ്ങളുടെയൊക്കെ തലമുറകളായിട്ട് ഈ ക്ഷേത്രത്തിൽ ഭഗവാനെ ആരാധിച്ച് പോരുന്നു. അച്ഛനും മുത്തശ്ശന്മാരും ഒക്കെ ആരാധിച്ച് പോരുന്ന ഒരു ക്ഷേത്രമാണ്. ആ ക്ഷേത്രത്തിലാണ് ഇത്തരത്തിൽ അവകാശവാദവുമായി വഖഫ് ബോർഡ് എത്തിയിരിക്കുന്നത് എന്നുള്ളതാണ്. നമുക്കിവിടുത്തെ ധാരാളം നാട്ടുകാരായിട്ടുള്ള വിശ്വാസികളായ ആളുകളുണ്ട്. അവരോട് തന്നെ ചോദിക്കാം. இந்த கோயில் எவ்வளோ வருஷமா இங்கே இருக்குதுங்க?
ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக இருக்குது.
நீங்கள் பாட்டன் பாட்டன் எல்லாம் ஆ இப்போ திடீர்னு தானே அந்த மாதிரி வக்கஃப் போர்டு இதில்
பாட்டன் பாட்ட காலத்துலேருந்து இருக்குது. ம் இந்த இப்போ வக்ஃப் போர்டுங்கிறாங்க, அது என்னென்னு புரியல எங்களுக்கு.
ஆ
ம்
எங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த கோயில் ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வருஷமாக இங்கே தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தா வக்போர்டு வாரியம்னு சொல்லி புதுசாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த வக்போர்டு வந்து இங்கே கிடையவே கிடையாது. ஆனால் இப்போ திடீர்னு பார்த்தா இது வக்போர்டுக்கு சொந்தம், இந்து மக்களுக்கு இந்த கோயில் சொந்தம் கிடையாது, இதெல்லாம் முஸ்லீமோட கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு நாங்கள் பத்திரப்பதிவுத்துறைக்கு போகும்போது தான் எங்களுக்கு அந்த விவரமே தெரியும். இதுக்கு முன்னாடி நாங்கள் பத்திரம் பண்ணும்போது அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. திடீர்னு பத்திரம் பண்ணும்போது நாங்கள் போய் கேட்டுக்கிறோம், இது வக்போர்ட்லேருந்து வந்திருக்கு, அதனால் பச்சை எங்களை போய் நீங்கள் போய் வக்போர்டில் போய் கேட்டுவாங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த இடம்லாம் பத்திரம் பண்ணுவோன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒவ்வொருத்தட்டியாக டீட்டெயில் போய் கேட்கவும் அப்புறம் சொல்கிறாங்க இதெல்லாம் வக்போர்டுக்கு சொந்தம், திருச்செந்தூர் இந்த காசி விஸ்வநாதர் ஆலயம், சந்திரசேகர் ஆலயம், இதெல்லாம் காசி விஸ்வநாதர், இது எல்லா கோயிலும் வந்து வக்போர்டுக்கு சொந்தம்ட்டாங்க. நாங்கள் இதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நாங்கள் இதுக்கு முன்னாடியே நாங்கள் பிஜேபி சார்பாக நிறையா நாங்கள் ஸ்டெப் எடுத்தோம். எடுத்து இது வரைக்கும் ஒரு தீர்வுமே இல்லை. நேற்று வந்து ஒரு எம்பி, கேரளா எம்பி வந்து பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு இதை பற்றி. இதை பற்றி பேசுனது ரொம்ப ரொம்ப நல்லது. அவர் வந்து எங்களுக்காண்டி மக்களுக்காண்டி எங்கேயோ கேரளாவிலேருந்து ஒரு திருச்செந்துறை தமிழ்நாட்டிலேருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சரும் பேசலை, ஒரு எம்எல்ஏவும் பேசலை, இந்த தொகுதி எம்எல்ஏ பழனியாண்டி அவரும் ஒரு வாய் எடுத்து பேசலை. கேரளாவில் இருக்க ஒரு எம்பி வந்து எங்களுக்காண்டி ஒரு பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு. அது வரைக்கும் நாங்கள் சந்தோஷப்படுறோம். இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கக்கூடிய வக்போர்டு வக்போர்டுங்கிறாங்க. நாங்கள் வந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது வருஷமாக இங்கே இருக்கோம். ஆனால் முஸ்லீம் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு இரநூறு முந்நூறு வருஷம் தான் இருக்கும். ஆனால் இப்போ கேட்டால் வக்போர்டுங்கிறாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கே இருந்தாங்க முஸ்லீம்ஸ்லாம்? கிடையவே கிடையாது. இன்றைக்கி வந்து வக்போர்டுங்கிறாங்க. இதை வந்து நான் எங்களுக்கு வந்து அந்த அமைச்சர் எம்பி வந்து பேசினா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து ஒரு தீர்வு கிடைக்கணும் எங்களுக்கு.
இந்த டெம்பு கோயில் வந்து சோழங்காலத்தில் இருக்குதா?
சோழங்காலம் தான்.
ஆ அந்த காலத்துல இருக்குது. சோழங்காலத்துல வந்து இந்த கோயிலெல்லாம் இருக்குதா?
ஆ, சோழங்காலத்தில் இருக்குது.
ஆ, இந்த கோயிலோட பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது என்னெல்லாம்?
எங்கள் தாத்தா முப்பாட்டா காலத்துலேருந்து இருக்குது இந்த கோயில்.
ஆ, இது இப்போ வக்கஃப் போர்டு வந்து அவங்களோட இடம்.
அவங்களோடதுங்கிறாங்க திடீர்னு.
ஆ
ம் ஆ அதை திடீர்னு அவங்க வக்ஃப் போர்டு அப்படிங்கிறாங்க.
அதை பற்றி இப்போ கேஸ் நான் போட்டுருவோம்.
அதை தான் இது ஒரே குழப்பமாக இருக்குது.
ஆ, அதை எப்படி பார்க்குறது நீங்கள்?
சட்ட ரீதியாக
எல்லாம் எதிர்ப்பாக தான் பார்க்குறோம்.
இந்த கோயில் வந்து ஐநூ ஆயிரத்தி முந்நூறு வருஷமாக இருக்குதுன்னு இவங்க எல்லாமே சொல்லுது. ஆனால் வக்கஃப் போர்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து அவங்களோட இடம், இந்த கோவில் சந்திரசேகரன் கோயில், அதெல்லாமே வந்து அவங்களோட இடம்னு சொல்லியிருக்காருங்க. நீங்கள் அதை எப்படி பார்க்குதுங்க?
இல்லை, இதுக்கு அவங்க இவங்க கோயில் தாங்க.
ஆ
கோயில்லாம் ரொம்ப வருஷமாக இருக்குது. எங்களை விவரம் தெரிஞ்ச காலத்தில், எங்கள் அப்பா காலத்தில், பாட்டா காலத்தில், அந்த காலத்துலேருந்து இருக்குது.
ம்
எல்லாம் நாங்கள்லாம் கோயிலுக்கு நல்லா செஞ்சிட்ருக்குறோம் எல்லாருமே. இப்போ தான் கும்பாபிஷேகம் கூட நடந்தது. எங்களுக்கெல்லாம் எல்லோரும் எல்லா ஊர் மக்கள்லாம் எல்லாம் நல்லா சேர்ந்து நிறையா செய்கிறோம் கோயிலுக்கு.
ம் ம்
எல்லாம் நிறையா மக்கள் ஊர் வெளியூர்லேருந்து வராங்க போகிறாங்க. வெளியூர் மெட்ராஸ்லேருந்துலாம் நன்கொடை கொடுத்துருக்காங்க செய்கிறதுக்கு எல்லாத்துக்கும்.
ம்
எல்லா ஊர்லேருந்தும் நல்லா நிறையா நன்கொடை செஞ்சு நிறையா இது நல்ல முறையில் செ இது நடந்துகிட்ருக்குங்க. டெய்லி காலையில் சாயந்தரம் எல்லாம் நல்லா இப்போ இதெல்லாம் நடந்துகிட்ருக்குங்க.
ம் இந்த சோழன் காலத்துல இருந்து இந்த கோயில் இருக்குதா?
ஆமாம் ஆமாம் இருக்குங்களா. அதான் இப்போ பெரியவங்க சொல்லியிருக்காங்க, இது மாதிரி அந்த காலத்துலேருந்து இருந்திருக்குங்கன்னு சொல்லி, கோயில் சோழ காலத்துலேருந்து இருக்குன்னு சொல்லி.
ஆ,
ஆமாம், காசி அங்கே கா போகிறதுக்கு இங்கே வந்து காசி விஸ்வநாதர் சந்திச்சா போ காசி விஸ்வநாதருங்க இது.
இதோட விசேஷம் என்ன இந்த கோவிலோட? ஆ,
காசியில் போகிறதுக்கு போதும் இங்கே வந்து செஞ்சு இது பண்ணாவே போகிறோங்க. காசி காசி போன புண்ணியம் கிடைக்குங்க. நாங்கள் காசி விஸ்வநாதர் இது. காசிக்கு போகிறது போதும் இங்கே வந்து விஸ்வநாதர் தரிசித்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்கே இந்த கோயிலை வந்து தரிசி லோக்கலில் இருக்கவங்க இது தரிசிச்சுக்கலாம்.
அதாவது காசிக்கு போக முடியாதவங்க இந்த கோயிலில் வந்து இந்த காசி விஸ்வநாதர் ஆலயமே அது இங்கே லோக்கலில் இருக்கவங்க அங்கே போய் என்ன புண்ணியம் கிடைக்குதோ அந்த புண்ணியம் இங்கே கிடைக்குமாங்க.
அந்த மாதிரி அவ்வளோ நான் வயசு வசதி வாய்ப்பு உள்ளவங்க தான் அங்கெல்லாம் போக முடியும். ஓரளவு வசதி இல்லாதவங்க இங்கே இந்த இங்கே வந்து சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்களாம் டெய்லி காலையிலையும் சாயந்தரம் ரெகுலராக வந்துடுவாங்க. இங்கே சேவை
அந்த மாதிரி நீங்கள் கும்பிடுற கோவிலை வந்து வக்கஃப் போர்டு அவங்களோட பூமின்னு சொல்லும்போது நீங்கள் அதில்
அதெல்லாம் நாங்கள்லாம் விட்டு கொடுத்துக்க மாட்டோங்க. எங்களை வந்து சொந்த இது சாமி இங்கே எங்கள் கோயில் மாதிரிங்க எல்லாம் எல்லாம் நாங்கள்லாம் அதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோங்க எல்லாம்.
അത് തന്നെയാണ്. ഏതായാലും ഇത് യാതൊരു കാരണവശാലും അംഗീകരിക്കാൻ കഴിയില്ല എന്നുള്ളതാണ് ഇവിടുത്തെ ജനങ്ങൾ പറയുന്നത്. കാശിയിൽ പോകുന്നതിൻ്റെ പുണ്യം ലഭിക്കും ഇവിടുത്തെ ഈ ഒരു കാശി വിശ്വനാഥ സ്വാമി ക്ഷേത്രത്തിൽ ഭഗവാനെ കുമ്പിട്ടാൽ എന്നുള്ളതാണ് ഇവരുടെ വിശ്വാസം. ഇവരുടെ മുത്തശ്ശൻ തലമുറകളായിട്ട് ആരാധിച്ചു പോരുന്ന ഒരു ക്ഷേത്രമാണ്. ആ ക്ഷേത്രത്തിലാണ് ഇത്തരത്തിൽ വഖഫ് ബോർഡ് അവകാശവാദം ഉന്നയിച്ചിരിക്കുന്നത്. അതൊന്നും യാതൊരു കാരണവശാലും അംഗീകരിക്കാൻ കഴിയില്ല എന്നുള്ളത് മാത്രമല്ല, നിലവിൽ ഈ വിഷയം പാർലമെന്റിൽ ഇങ്ങനെ ചർച്ചയാവുമ്പോൾ അത് പാർലമെന്റിൽ ഉന്നയിച്ചിട്ടുള്ള എം പിക്കും കേന്ദ്രമന്ത്രിക്കും ഉൾപ്പെടെ തങ്ങൾ നന്ദി പറയുന്നു എന്നുള്ളതാണ് ഇവിടുത്തെ ഈ ക്ഷേത്രത്തിലെ വിശ്വാസികളായ സമൂഹം വ്യക്തമാക്കുന്നത്, അവർ പറയുന്നത്. വീഡിയോ ജേർണലിസ്റ്റ് പി ആർ മനൂപിനൊപ്പം അരുൺ ആലത്തൂർ, janam, Tiruchendur.